ஆஷாட நவராத்திரியில சக்தி ஊட்டப்பட்ட பூஜைகள், யாகங்கள், ஹோமங்களோடு அர்ச்சனைகளோடு இருக்கக்கூடிய இந்த வாராகி அம்பாள் உங்க இல்லம் தேடி வருவதற்காக காத்துட்டு இருக்காங்க.
ஆதார பீடத்தில் 4 வேதங்களையும் கிரகிக்கக்கூடிய தன்மையும், எந்திர வடிவத்தில் 3 சக்திகளை உருவேற்றப்பட்டு இறைவன் ஒருவனே என்று காட்டக்கூடிய வாராகி அம்பாளுக்கு 4 திசைகளிலிருந்தும் சக்தி ஊடப்படக்கூடிய இந்த பிரமிடு வடிவத்தில் இருக்க வாராகி உங்களுக்கு வேணும்னா
வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரம் சொன்னீங்கன்னா இந்த வாராகி தாயாருக்கு பூஜைகள் செய்யும் பொழுது உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரம் வைத்து சங்கல்பம் செய்து உங்களுக்கு அனுப்பப்படும். இந்த அம்பாள் உங்கள் இல்லம் தேடி வருவதற்காக காத்துட்டு இருக்காங்க. இதனுடைய தட்சணை 1500 ரூபாய்.
முழுக்க முழுக்க காப்பரால் செய்யப்பட்ட பீடமாக இருக்கட்டும், எந்திரமாக இருக்கட்டும், அம்பாலா இருக்கட்டும், எல்லாமே காப்பர். ஸோ உங்களுக்கு உடனுக்குடனே பலன் தரக்கூடிய சக்தி ஊட்டப்பட்ட உங்களுக்கு மூலிகையோட வேரோட தரக்கூடிய இந்த வாராகி தேவி வேணும்னா உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்கா. ஸோ அம்பாள் யார் வீட்டுக்கு வந்து அருள் பாலிக்கணும்னு அம்பாள் விரும்புகிறாளோ அவங்க உடனே புக் பண்ணுங்க. ஏன்னா அம்பாளை அழைக்கிறதுன்றது சாதாரண காரியம் கிடையாது. நம்ம வாழ்க்கையில வெற்றிகளும் நம்ம வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்மளோட முயற்சி அம்பாளை அழைக்கிறது. அவ வந்துட்டானா சகலத்தையும் உங்களுக்கு தந்துருவா.
சகல வளங்களையும் அள்ளித்தரக்கூடிய இந்த அம்பாள் உங்க இல்லம் தேடி வருவதற்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே வாங்கிக்கோங்க.